தெய்வீக அன்பர்களுக்கு வணக்கம். விஷ்ணு புராண பயணத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. முந்தைய எபிசோட்ல யமன், சந்திரன், சூரியன், திசை தெய்வங்கள், கந்தர்வர்கள், அப்சரசுகள், நாகர்கள், மரங்கள், காலத்தின் சக்தி ஆகியவற்றின் தோற்றத்தை பார்த்தோம். இன்று நாம் பகுதி 21 முதல் 30 வரை விரிவாக காணப்போகிறோம். இதில் மனுவின் சந்ததி, பிரபஞ்சத்தின் சட்டங்கள், பூமியின் அழகு ஆகியவை இடம்பெறுகின்றன. பகுதி 21, பித்ருக்கள். பிரம்மா முன்னோர்களாகிய பித்ருக்களை படைத்தார். இவர்களால் தான் மனிதர்களின் குல வழிகள் தொடர்கின்றன. எனவே பித்ரு தர்ப்பணம், சிரார்த்தம் போன்ற சடங்குகள் இன்றும் செய்யப்படுகின்றன. இது நம் முன்னோர்களை நினைவு கூர்ந்து கௌரவிக்க வேண்டும் என்ற உண்மையை உணர்த்துகிறது. பகுதி 22, தர்மத்தின் முக்கியத்துவம். இந்த பகுதியில் தர்மத்தின் அடிப்படை விளக்கப்படுகின்றது. சத்தியம் பேசுதல், தானம் செய்வது, அன்பு காட்டுவது, உயிர்களுக்கு தீங்கு செய்யாதது, இவை அனைத்தும் மனிதர்களின் வாழ்க்கை சட்டங்களாக அமைந்தன. பகுதி 23, வருண அஸ்திரங்கள், இயற்கை சக்திகள். பிரம்மா இயற்கையின் சக்திகளுக்கான தெய்வீக ஆயுதங்களையும் படைத்தார். மழை, காற்று, மின்னல், இடி முழக்கம் ஆகிய அனைத்தும் தெய்வங்களின் கருணையால் இயங்குகின்றன. இங்கு மனிதன் இயற்கையை மதிக்க வேண்டும் என்ற பாடம் மறைமுகமாக கூறப்படுகிறது. பகுதி 24, பருவங்கள். பிரம்மா காலத்தின் ஓட்டத்தில் 6 பருவங்களை படைத்தார். வசந்தம், கிரீஷ்மம், வர்ஷா, ஷரத், ஹேமந்த், சிசிரம். இந்த பருவங்களே உலகின் உயிர்களை வளப்படுத்துகின்றன. பகுதி 25, மலைகள், நதிகள். பூமியின் அழகு அதிகரிக்க மலைகளும் நதிகளும் உருவாக்கப்பட்டன. ஹிமாலயம் ஆன்மீகத்தின் அடையாளம், கங்கை பாவ நிவாரணத்தின் அடையாளம், நதிகள் வாழ்க்கைக்கு ஆதாரம், மலைகள் நிலைத்தன்மைக்கான அடையாளம். பகுதி 26, மனித சமூகத்தின் வளர்ச்சி. மனுவின் சந்ததிகள் உலகம் முழுவதும் பரவினர். அவர்கள் சமூக ஒழுங்கு, குடும்பம், வேளாண்மை, கைவினை போன்றவற்றை வளர்த்தனர். மனிதன் ஒருவனாக வாழாமல் கூட்டாக சமூகத்தில் வாழ கற்றுக்கொண்டான். பகுதி 27, வர்ண அமைப்பு. மனித சமூகத்தில் தர்மத்தை நிலைநிறுத்த பிரம்மா 4 வர்ணங்களை வகுத்தார். பிராமணர் அறிவு, வேதம், போதனை. சத்திரியர் பாதுகாப்பு, ஆட்சி. வைசியர் வாணிபம், விவசாயம். சூத்திரர் சேவை, உழைப்பு. இவை வேறுபாடு அல்ல, பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வதற்காக முறையாக உருவாக்கப்பட்டவை. பகுதி 28, அசுரர்களின் பெருக்கம். இந்த பகுதியில் அசுரர்களின் சக்தி அதிகரித்தது. அவர்கள் தெய்வங்களை அடிக்கடி தொந்தரவு செய்ய தொடங்கினர். இதுவே பின்பு பகவான் விஷ்ணுவின் பல அவதாரங்களுக்கு காரணமாகிறது.
பகுதி 29, குருக்கள் ஆசான்கள். மனிதர்களுக்கு தர்மம் கற்பிப்பதற்காக குருக்கள் தோன்றினர். ஆசிரியரை வணங்கும் மரபு, குருவை தெய்வமாக கருதும் பழக்கம் விஷ்ணு புராணத்தில் வேரூன்றி உள்ளது. பகுதி 30, விஷ்ணுவின் பரிபூரண வடிவு. இந்த 10 பகுதிகளின் முடிவில் ஒரே உண்மை மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. உலகின் அனைத்து படைப்புகளும் ஒழுங்குகளும் சக்திகளும் ஒரே ஒருவரின் அருளால் இயங்குகின்றன. அவர்தான் மகாவிஷ்ணு. யாவும் அவரில் தொடங்கி அவரிலேயே முடிகின்றன. இவ்வாறு விஷ்ணு புராணத்தின் 21 முதல் 30 பகுதிகளை இன்று பார்த்தோம். பித்ருக்கள், தர்மம், இயற்கை, சக்திகள், பருவங்கள், மலைகள், நதிகள், மனித சமூக வளர்ச்சி, வருண அமைப்பு, அசுரர்களின் பெருக்கம் இவை அனைத்தும் உலக வாழ்க்கையின் அடிப்படையை உருவாக்கின. இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கிய பாடம், நம் முன்னோர்களை மதிக்கவும், இயற்கையை காக்கவும், தர்மத்தை நிலைநிறுத்தவும், எல்லாவற்றிற்கும் ஆதாரமான பகவான் விஷ்ணுவை நினைவில் கொள்ளவும். அடுத்த எபிசோட்ல பகுதி 31 முதல் 40 வரை தொடரப்போகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.